கபடி போட்டி கைவண்டூர்.
பிரதேஷ் ரைட் போறாரு. கபடி சொல்லு, மேல சத்தமா கபடி சொல்லு. ஆனா பாய்களை அப்படியே பயிர் போட்டி போடலடா விட்டா. டேய், நீ தூக்கூடாதுடா,
ஆ
நீ தொட்டு தானே வரணும்.
கோட்டுக்குள்ள இருக்கும். பார், கோட்டை தாண்டி போக கூடாது என்ன? போ பாப்பா, நீங்க கோட்டுக்குள்ள இருக்க, கோட்டுக்குள்ள இருக்க. கையில் ரெண்டு போங்க, கையில் ரெண்டு போங்க.
இரு இரு, நீ பிடிச்சா ஷேக் ஆகிடும். இரு இரு, நானே பார்த்துறேன், லாஸ்ட்டில் தரேன்.
உட்காருடா. பாப்பா இங்க.
ஆமா.
சவுண்ட் வரணும்.
அவுட்னா அவுட் தான். ஒரே தான். பாப்பா பின்னாடி பாரு, தோ வந்து பாரு. புடி புடிச்சு வா வா.
இதெல்லாம் நாலாம் மூஞ்சிங்க, பார்த்துங்க. போட்டு போட்டு. கிலோ உட்காந்து, கிலோ உட்காந்து, எல்லாம் கிலோ. பாப்பா பாப்பா, எல்லாம் பின்னாடி வந்து, பின்னாடி வந்து உட்காந்து வா, பின்னாடி வா பாப்பா. எல்லாம் நீங்களும் அவுட் ஆனவங்களா? சரி உட்காருங்க, அப்படியே உட்காந்து, கீழே உட்காந்துங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
மறுபடியும் சேர்ப்பாங்களா இல்ல அவ்வளவுதானா?
சாப்பாங்க சாப்பாங்க. ஆடுறீங்களா இல்லை ஃபோர்ஜரி ஆடுறீங்களா? ஃபோர்ஜரி கேம் தானே இது.
குழந்தைங்களெல்லாம் அசால்ட்டா புடிச்சிடலாம்.
ஏய் வர புடி, ஏய் புடி புடி புடி, கெட்டியா புடி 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 புடியா புடியா.
ஏ தொட்டுட்டு வா, தொடு தொடு தொடு. புடிச்சா புடிச்சா வரல.
நல்லா போ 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 போ.
வா நீ வா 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 வா.
போயிட்டா இது பாரு, போய் ரெண்டு வாட்டி ஓட்டுவா.
போயிட்டு யாருன்னா ஒருத்தர் யாருன்னா ஒருத்தர் பட்டுன்னு ஓடுங்க.
தொட்டு ஓடாது ஓடாது.
ஓடாது ஓடாது ஓடாது. தொடு தொடு ஓடு.
வர புடி, வர கெட்டியா புடிச்சுக்கோ.
டைட்டா முடியா புடியா.
புடி புடி. ஆ விட விட விட, புடி புடி புடி, கெட்டியா புடிச்சுக்கோ.
வாமா, டைம் ஆயிடுச்சே. நாங்களாம் விளையாடணும்னா இல்லை விளையாட வேணாம்.
போயிட்டு
வந்துரு.
தொட்டு ஓடாது.
புடி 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 புடி.
புடி புடி புடி, கெட்டியா புடி.
தாத்தா காமிச்சு
புடி புடி, விடாத விடாத விடாத. விடா விடா விடா, புடி புடி புடி, விடாத விடா, வெளி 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 வெளியா.
புடி டைட்டா.
இது வெற்றி பண்ணுப்பா. ஏய் எங்கடா தீபனா பரத தீபன், இது வெற்றி, இது வெற்றி.
காயா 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 டீம்.
Kavya team winner.
காயா டீம்.